ஓசூர் ரயில் நிலையத்தில் இரயில் பெண் பயணிகள் பாதுகாப்பு வாட்ஸ்அப் குழு அறிமுகம். ஓசூர் ரயில் நிலையத்தில் தமிழக ரயில்வே போலீஸ், ரயில்வே பாதுகாப்பு படை சார்பில் பாதுகாப்புக்கான விழிப்புணர்வு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஓசூர் ரயில்வே நிலையத்தின் வழியாக தினமும் இருபதுக்கும் மேற்பட்ட ரயில்கள் போக்குவரத்து நடைபெறுகிறது. ரயில் பயணத்தின் போது பெண்கள் பாதுகாப்பாக பயணிக்க, தனியாக பயணிக்கும் பெண்களிடத்தில் பாலியல் சீண்டல், அவசர உதவி, மருத்துவ உதவி போன்றவைகளுக்கு தீர்வு காண ஒன்றிணைக்க புதிய வாட்ஸ்அப் குழு அறிமுகம் செய்துள்ளார்கள். பெண் பயணிகள் பயணிக்கும் போது தங்க நகைகள், உடைமைகள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, தூங்கும் போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் போன்றவைகளுக்கான விழிப்புணர்வு நோட்டீஸ் விநியோகம் செய்தார்கள். இரயில் பெண் பயணிகள் பாதுகாப்பு வாட்ஸ்அப் குழு சேவையை சிறப்பாக பயன்படுத்தினால் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடுக்கப்படும். இந்த குழுவின் உறுப்பினராக தினமும் ரயிலில் பயணம் செய்பவராக இருக்க வேண்டும். இதில் உறுப்பினராக பொதுநல நோக்கம் மற்றும் சேவை மனப்பான்மை உள்ளவராக இருக்க வேண்டும். இந்நிகழ்வில் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பயணிகள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்திற்கான சிறப்பான ஏற்பாடுகளை ஓசூர் ரயில் நிலைய மேலாளர் பானுமதி செய்திருந்தார்.
எல்லாரும் பொதுமக்கள் இப்போ இந்த ட்ரெயினை தான் முக்கியமாக நம்ம உபயோகிக்கிறோம். ஆனால் வந்து வரும்போது நம்ம கொஞ்சம் முன்னமே வந்து எந்த பிளாட்ஃபார்மில் வருது என்ன என் தெரிஞ்சுக்கிட்டு ட்ரெயின் ஏறுறது கொஞ்சம் நல்லா இருக்கும். ரெண்டாவது மற்றவங்களுக்கும் கொஞ்சம் உதவி செய்யணும். வரும்போது எல்லாம் கூட்டமாக ஒரே இடத்துல வந்து ஏறணும் அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் முன்னமே வந்து பிளாட்ஃபார்மில் இருந்து அந்த அவங்கவுங்க கோச்சில் ஏறுறதுக்கு வசதி பண்ணும். பிஃபோராக நம்ம ரிசர்வ் பண்ணிக்கிட்டு வந்து ஏறுறதும் நல்லா இருக்கும். முக்கியமாக என்னென்னா நைட்டில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் இந்த ட்ரெயின் இப்போ எக்ஸ்பிரஸ் எல்லாம் நின்றுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது மெதுவாக போகும். அந்த நேரம்தான் எல்லாம் குறி வச்சு திருடர்கள் வர்றாங்க. நம்ம நகையெல்லாம் வந்து ஜன்னலை சாத்திட்டு உள்ள யூஸ் பண்ணணும். நம்ம இந்த சைடில் எல்லாம் படுக்கும்போது என்னென்னா அப்போதான் அவங்க கட் பண்ணிட்டு கீழே குதிச்சிடுறாங்க. அது நிறைய இடத்துல, அதுவும் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆரம்ப காலத்தில் நான் இங்கே ஒர்க் பண்ணும்போது நிறைய பேர் வந்து காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்துட்டு அதுதான் சொல்லுவாங்க, என்னோட செயினை காணோம் அது அந்த மாதிரி. அவங்க எப்படின்னா பக்கத்துலேயே இருந்திருக்காங்க, கட் பண்ணுறதே தெரியாமல் தூங்கிட்டு கீழே இறங்கி வந்து இங்கே தான் பார்த்துட்டு சொல்லுவாங்க. அது என்னன்னா இம்மீடியட்டாக நீங்கள் வந்து மெசேஜ் கொடுக்கணும். இங்கேயே கொடுத்தாதான் நாங்கள் உடனே ஆக்ஷன் எடுக்க முடியும். அதே போல் அவங்க பேகு அது இது எதாவது தொலைச்சிட்டீங்க இல்லை விட்டுட்டு இறங்கி இருந்தாலும் வந்து உடனே சொன்னீங்கன்னா அதை எடுத்து கொடுக்க முடியும் எங்களால். நீங்கள் ட்ரெயின் பிடிச்சி இழுக்கணும், அங்கேயே மிட் செக்ஷனில் நிறுத்தணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் அடுத்த ஸ்டேஷனுக்கு போய் சொல்லலாம். இல்லை இறங்கி வந்துட்டீங்களா எங்கள்கிட்ட சொல்லுங்கள், அந்த ட்ரெயின் அடுத்தது இறங்குறதுக்குள்ளார நாங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்க முடியும். எந்த கோச்சில் இருக்கீங்க எப்பயுமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, எங்கே நம்ம படுத்திருக்கிறோம், எந்த கோச் நம்பர், அந்த சீட் நம்பர்லாம் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த பேக்கை கண்டுபிடிச்சி எடுத்து கொடுக்க முடியும். நீங்கள் வந்து தவறாக செயின் பிடிச்சி இழுக்கிறதோ குதிச்சு தே அந்த இதே வேண்டாம். அதுக்குன்னுட்டு இவங்க எல்லாரும் பிளாட்ஃபார்மில் முக்கியமாக எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நிற்கிற எல்லா ஸ்டேஷன்லேயும் இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆர்பிஎஃப் இருக்காங்க, ஜிஆர்பி இருக்காங்க. உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அங்கேயே கேட்கலாம். அப்படி மிட் செக்ஷனில் இல்லை மற்ற குடி சின்ன ஸ்டேஷன்ல எல்லாமும் வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட சொல்லுங்க, உங்களோட உதவி என்னன்னாலும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களோட பொருள் எது காணோம் அப்படின்னாலும். பட் மெயினாக வந்து நம்ம சேஃப்டியை நாம தான் பார்த்துக்கணும். தவற விட்டுட்டு போகிறத விட முன்கூட்டியே நம்ம வந்து உஷாராக இருக்கிறது நல்லது. ட்ராவல் பண்ணும்போது அது ட்ரெயின் இப்போ வந்து இந்த சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் காற்றோட்டமாக இருக்கணும்னு ஜன்னலை திறந்து வைப்போம். அதை முக்கியமாக அவாய்ட் பண்ணிட்டு ஒரு தவறுகள் நடக்காமல் நாம தான் பாதுகாத்துக்கணும். நன்றி.
சின்ன அவங்க மேடம் இப்போ சொல்லலை, ஏழு நாலஞ்சு வருடங்களுக்கு முன்பு வந்து நிறைய அந்த செயின் பறிப்பு வழக்குகள், குறிப்பாக என்னென்னா பக்கத்துலேயே நமக்கு கர்நாடகா மாநிலம் பெங்களூர்லேருந்து நிறைய நபர்கள், அதாவது நம்மளோட நம்ம நம்ம தமிழ்நாடு மக்கள் எப்படின்னா நிறைய செயின்கள் நம்ம போட்டிருப்போம். அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து நிறையா கழுத்தில் செயினை போட்டு நிறைய ட்ராவல் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போகிறது, அல்லது கணவன் வீட்டுக்கு போகிறது, ஐ மீன் மாமனார் மாமியார் வீட்டுக்கு போகிறது, அல்லது ஒரு ட்ரா ஒரு சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி போகிற நேரத்தில் என்ன பண்ணுவோம், நம்மளோட நகைகளை எடுத்து போட்டுட்டு போவோம். அடுத்து நேர ட்ரெயினில் உட்காந்துருக்கும் போது ஜன்னலோரம் இருக்கும்போது காற்று வரவில்லைன்றதுக்காக ஜன்னலை திறந்து விட்டுறோம். நம்ம அச சில நேரத்தில் நைட் டைமில் தூங்க ஆரம்பிச்சிருவோம். அப்போ என்ன ஆகும்னா மேடம் சொன்ன மாதிரி நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ அதெல்லாம் குறைவான நடப்பு. இன்னும் அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் இல்லாமல் பா இல்லாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் குறிப்பாக சொன்னாங்க, நடுவில் வண்டி போயிட்டு இருக்கும், உதாரணத்திற்கு இங்கேருந்து கிளம்பங்கிளம் அல்லது ராயக்கோட்டை நோக்கி போயிட்டு இருக்கு வந்துட்டு இருக்குது, போயிட்டு இருக்கும்போது அங்கே ஏதாவது உங்களுக்கு உட உபாதைகள் ஏற்பட்டதுன்னா, அதாவது உபாதைனா தொந்தரவுகள் ஏற்பட்டதாகவோ இமீடியட்டாக நீங்கள் வந்து பக்கத்து ஸ்டேஷனில் சொன்னீங்கன்னா போதும். அதுக்காக தான் சொல்லுது வந்து அப்போல்லாம் வசதிகள் இல்லை. அப்போனா மீன்ஸ் இன்னும் ஒரு இன் இன்னையிலேருந்து ஒரு நான் ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட அந்த வசதிகள் இல்லை. ஒரு ஏன் ஒரு மாதம் முன்னாடி கூட அந்த வசதி இல்லை, இந்த வாட்ஸ்அப் வசதி. அதுக்கு தான் சொல்லுது, இந்த வாட்ஸ்அப் நம்பர் நம்ம தயவுசெய்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நைன் டபுள் இன்னொரு தடவை கூட திருப்பி சொல்கிறேன், nine double four three two five seven one five two இந்த நம்பர் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது ஒரு எந்த கட்டணம் இல்லாத ஒரு தொலைபேசி எண் இது, அரசாங்கம் வழங்கியிருக்கக்கூடிய ஒரு நம்பர் இது. அதில் உங்களோட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தயவுசெய்து இதில் கம்யூனிகேட் பண்ணுங்கள். அதாவது சொன்னீங்கன்னா அது ரயில்வே நிர்வாகம் தொடர்பாகவோ அல்லது உங்களோட பாதுகாப்பு தொடர்பாகவோ அல்லது அல்லது உங்களோட வசதியின்மையின் தொடர்பாகவோ எதுவாக இருந்தாலும் உடனடியாக அடுத்த காவல் நிலையத்தில் நிவர்த்தி பண்ணப்படும் அப்படின்றத உறுதிப்படுத்திக்கோங்க. நன்றி. வேற ஏதாவது? தேங்க்யூமா. வேற ஏதாவது சொல்றீங்களா? யாராவது சொல்றதா இருந்தால் ப்ளீஸ் சொல்லுங்க.
மூலியமா இந்த பயிற்சிகளை நாங்க மேம்படுத்திட்டு இருக்கோம். சோஷியல் டிபார்ட்மெண்ட்டோட இன்வால்வ் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இந்த வேலைகளை. இன்னைக்கு நான் மேடம் மூலியமா டிபார்ட்மெண்ட்ல நம்ம அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டு இங்க வந்திருக்கேன். So I want to tell everybody, all are Indians and all are the Indians brothers and sisters, no state variation here. So somebody are coming from other states. So you people also have to understand what is the number of the helpline number for railway railway how we are going, how we are going on the safety. So we have to note this number. So from other state I am explaining these things. They have given the helpline number. If any issues, any abuse, if you are happening, you immediately call one eight one one zero nine eight. Your safety. Immediately they will come and they will start at your uh, locations. Okay? So anywhere if you are traveling, don't hesitate. Please make sure that you should call immediately to any person. அதே மாதிரி ஆண்கள் எங்கேயாவது பெண்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள் இருந்தால் ஹெசிடேட் பண்ணாதீங்க.
இமிடியேட்டா இந்த நம்பர் எல்லாமே நீங்களும் நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். எங்கேயாவது ஒரு விஷயம் நடக்கும் போது ஒரு பெண்ணுக்கு நீங்க வந்து அந்த இடத்துல வந்து உதவிக்குரிய இந்த நம்பர்களை கால் பண்ணீங்கன்னா இப்ப டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஹெல்ப்லைன் நம்பர் கால் பண்ணீங்கன்னா இமிடியேட்டா வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அங்க ட்ராக் ஆயிடுவாங்க. Social welfare department, police department, railway department, நெடுஞ்சாலைத்துறை எல்லா இடத்துலையுமே இந்த ஹெல்ப்லைன் வந்துடும். ஸோ அதனால வந்து எந்த பெண்களும் ஹெசிடேட் பண்ண தேவையில்லை, எந்த ஆண்களும் ஹெசிடேட் பண்ண தேவையில்லை. இது ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது மென்டல் அபியூஸ் வருதுன்னா அதை நீங்க ஹெசிடேட் பண்ணாம பக்கத்துல இருக்கிற பெரியவங்க கிட்ட சொல்லுங்க. Physical abuse, there are three abuse mainly: mental, physical and one more உடல் ரீதியா ரொம்ப பாதிப்பு கொடுக்கறது, மென்டல் ரீதியா ரொம்ப பாதிப்பு கொடுக்கறது. இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் போது இமீடியட்டா நீங்க வந்து இதுக்கான கம்ப்ளைண்ட்டும் வந்து நீங்க இந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணலாம். சரிங்களா? ஏதாவது மிஸ்ஸிங் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து மெயினான awareness when we are traveling in the train. So everybody, I think uh, you got the point. So I want to tell this thing to all the Indians. So for that, thank you so much for giving the opportunity.
மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ சில தொந்தரவுகள் யாராவது கொடுத்தாங்கன்னா அது யார் என்ன எப்படி பண்ணணும், ஹெல்ப் லைன் எப்படி பண்ணணும், யார்கிட்ட பேசணும் அப்படின்ற விவரங்கள்லாம் உங்களுக்கு சொன்னாங்க. குறிப்பா இது நீங்க படிச்சீங்கன்னா தெரியும், மொத்தமே ஒரு அஞ்சு நம்பர் தான் அதுல இருக்கு பாருங்க. நம்ம சார்ஜ் ஆகுறது இருக்காது. ஒன் ஃபைவ் ஒன் டூல அடிச்சீங்கன்னா தமிழ்நாடு இருப்பு பாதை ரயில்வே போலீஸ் அது ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆர்பிஎஃப் ஹெல்ப் லைன், ஆர்பிஎஃப் நம்ம மத்திய ரயில்வே பாதுகாப்பு படை, மத்திய ரயில்வே பாதுகாப்பு படை தெரியும் நிறைய உங்களுக்கு, நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, சார் மூலியமா இருப்பாங்க. அவங்களுக்கு கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னாங்கன்னா ஒன் த்ரீ நைன் அப்படின்ற நம்பர் அடிச்சீங்கன்னா போதுமானது. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு இருப்பு பாதை காவல் நிலையத்துல ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. நம்ம நான் இந்த நம்பர் சொன்னது வந்து நம்ம ஒசூர் காவல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் nine double four three sir nine double four two eight five seven one two one five two இந்த நம்பர் வந்து நம்ம ஒசூர் குரூப்ல ஒசூர்ல வந்து டிராவல் பண்ணக்கூடிய நபர்கள், உதாரணத்துக்கு ஒசூர்ல இருந்து பெங்களூர் போவாங்க, ஒசூர்ல இருந்து சேலம் வருவாங்க, இந்த மாதிரி போகக்கூடிய பிரயாணிகளுக்காக அவங்களோட வசதிக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் குரூப் குரூப் தான் இந்த குரூப். இதுல குறிப்பா பெண்கள் தான் உறுப்பினராக இருக்கிறாங்க. இதை நிர்வகிப்பதும் ஒரு நம்ம காவல்துறை சேர்ந்த சிவகாமின்னு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள், நம்ம ஹெட் கான்ஸ்டபிள் தான் நிர்வாகம் செய்றாங்க. அதாவது அட்மினா இருக்காங்க, குரூப் அட்மினா இருக்காங்க. அந்த குரூப்ல வந்து என்னன்னா உங்கள்ட்ட எதிர்பார்ப்பது என்னன்னா, உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் நீங்க பிரயாணம் பண்ணும்போது இப்ப ரெகுலர் சீசன் பேசஞ்சர்ஸ் நிறைய இருப்பீங்க, அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டாவோ அல்லது மற்றவர்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் ஏற்பட்டாவோ அல்லது நீங்க போகும்போது வேற ஏதாவது நம்ம இடம் கொடுக்கல அல்லது வசதி இன்மை அப்படின்ற மாதிரி இருந்தாவோ அந்த குரூப் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல மெசேஜ் அனுப்புங்கன்னு சொல்றதுதான் நான் சொன்னது. அடுத்து இந்த பேம்லெட்ஸ்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா double nine six two five zero five zero இந்த நம்பர் வந்து தமிழ்நாடு காவல்துறையினோட வாட்ஸ்அப் நம்பர் இது.
இந்த நம்பர் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா சென்னையிலேருந்து உங்களுக்கு ரிப்ளை கிடைக்கும். சென்னையிலேருந்து கிடைச்சாலும் ஆட்டோமேட்டிக்கா காவல்துறை நீங்க எங்க பிரயாணம் பண்றீங்களோ அடுத்த அடுத்த போலீஸ் ஸ்டேஷன், அடுத்த ரயில்வே ஸ்டேஷன்ல உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவதற்கு ரயில்வே நிர்வாகமோ அல்லது ஆர்பிஎஃப் அல்லது நம்ம தமிழ்நாடு போலீஸும் உதவி தயாரா இருக்காங்க. அதுக்கு பின்னிட்டு வரக்கூடியதான் உமன் ஹெல்ப் லைன். மேடம் இப்போ சொன்னாங்க பாத்தீங்களா, வட்டார டெவலப்மெண்ட் ஆபீசர், அதாவது பெண்களுக்கு எதிரான சில தொந்தரவுகள் ஏற்பட்டதுன்னா என்ன செய்யுது அப்படின்னு தெரியாம இருந்ததுன்னா இந்த ஒன் ஜீரோ நைன் ஒன் பத்து தொண்ணூத்தி ஒண்ணு பெண்களுக்கு நீங்க not only இங்க ட்ரெயின்ல மட்டும் இல்ல, நீங்க உங்க வீட்டுக்கிட்டயோ அல்லது பஸ்ல டிராவல் பண்ணும்போதோ அல்லது ஒர்க் பண்ற இடத்துல பிரச்சனை இருந்தாவோ அந்த மாதிரி இடத்துல இருந்தாவோ அந்த நம்பருக்கு அடிச்சுன்னா போதுமானது. அரசு வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவதற்கு தயாரா இருக்கும். ஒன் ஜீரோ நைன் ஒன் இந்த நம்பர் மனசுல வச்சுக்கோங்க. சில குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, தம் சுதந்திரமா இருக்கின்றதுக்காக அவங்களோட எதிர்வரும் விபத்து அல்லது விபரீதத்தை தெரியாம ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் தாண்டி வந்துட்டாங்கன்னா திருப்பி வீட்டுக்கு போறது அவங்களுக்கு தெரியாது, எப்படி போறதுன்னு தெரியாது. அந்த நேரத்தை பயன்படுத்த இந்த குழந்தைகள்கிட்ட வந்து சில பேர் வந்து தொந்தரவுகள் ஏற்படுத்தலாம். அந்த மாதிரி நீங்க ஏதாவது பாத்தீங்கன்னா இந்த ஒன் பத்து தொண்ணூத்தி எட்டு இந்த நம்பருக்கு கீழே இருக்கு பாத்தீங்களா, பத்து தொண்ணூத்தி எட்டு இந்த நம்பருக்கு தயவு செய்து சொல்லுங்க. அதெல்லாமே கீழே இருக்கக்கூடிய எஸ்ஓஎஸ் ஆப்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் படிச்சவங்க ஆட்டோமேட்டிக் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கீங்க. நம்ம பிளே ஸ்டோர்ல எஸ்ஓஎஸ் போட்டு டவுன்லோட் பண்ணீங்கன்னா அது ஜஸ்ட் நீங்க நிறைய நிறைய இதை பத்தி சம்பந்தமா நிறைய சொல்லியிருக்காங்க. உங்களோட மொபைல் எங்க போனாலும் சரி ஷேக் பண்ணீங்கன்னா இமீடியட்டா சென்னை கண்ட்ரோலுக்கு உங்களோட தொந்தரவு போய் சேரும். நீங்க பேசணுன்ற அவசியமே இல்லை. இந்த மொபைல் எடுத்துட்டு ஜஸ்ட் அந்த எஸ்ஓஎஸ் ஆப்ன்றதை இன்ஸ்டால் பண்ணிட்டு அது சும்மா ஷேக் பண்ணீங்கன்னா போதும், ஒரு ஆட்னா போதுமானது. உங்களுக்கு ஏதோ தொந்தரவா இருக்கிறாங்க அப்படின்ட்டு மெட்ராஸ் கண்ட்ரோலுக்கு போய் சேரும். அங்கிருந்து இம்மிடியட்டா உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு ஒரு எவ்வளவு விரைவான ஒரு உதவி நிவாரணம் கிடைக்க வேண்டுமோ அவ்வளவு நிவாரணம் உங்களுக்கு கொடுப்ப ஏற்பாடு பண்ணுவாங்க. மிக்க நன்றி மேடம். வேற ஏதாவது சொல்ற?
நாங்கள் வந்து பைப்பனப்பள்ளியிலேருந்து ஏறுறோம்னா அங்கே வந்து இந்த நைட் டைமில் இருட்டாக இருக்கிறதுனால அந்த ஸ்டோன்ஸ் த்ரோ பண்ணுறாங்க அந்த ட்ரெயினில். ஸோ அந்த இஷ்யூஸ் இருக்கு. ஆமாம், நீங்கள் நாங்கள் வந்து இந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்கோம். ஸோ அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னாவே நிறைய பேர் வந்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி அந்த இருட்ட இருட்டில் டைமில் அந்த சில பேர் இடம் கிடைக்காம அந்த இதில் நின்றுட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த என்ட்ரன்ஸில். அப்போது வந்து இந்த ஸ்டோன்ஸ் த்ரோ பண்ணி சில பேர் மொபைல் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ்க்கு ஏதாவது இருக்குங்க?
நன்றிம்மா, நன்றிம்மா. அது வந்து நீங்க சொன்ன கர்நாடக மாநிலம் ரயில் பரவாயில்ல. அது சம்பந்தமா நம்ம கவுண்டர் பார்ட் சார் இருக்காரு, ஆர்பிஎஃப் சார் இருக்காரு. இவருக்கு பக்கத்து ஸ்டேஷன் தான் அது. இவர் அங்க நம்ம நான் தமிழ்நாட்டுக்குள்ள நின்னுக்குவேன். நம்ம சார் வந்து சொன்னாருன்னா இவர் அவங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா வந்து அவங்களுக்கு ஆர்பி மத்திய ரயில்வே பாதுகாப்பு அது சம்பந்தமா சில விஷயங்கள் சொல்ல இருப்பாரு. புரியல கேளுங்க, திருப்பி நான் சொல்றேன். அவர் சொல்ற தமிழ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும். ஈவன் சில பேருக்கு ஹிந்தியில கூட சில சொல்லுங்க சார். Thank you.
Kannada madam.
உங்களை சொல்லியிருக்கிறத நாங்கள் தெ புரிஞ்சாச்சு. அது ஆக்சுவலி ஸ்டோன் பெல்ட்டிங் இஷ்யூ இருக்கு. அது இது உங்களத கிட்ட கடைಯಿಂದ நாங்கள் ಅವ್ರು பிடிக்கல. நீங்க சொல்றது எந்த லொகேஷன் கரெக்ட் உங்க வாட்ஸ்அப்ல வந்துச்சுன்னா நம்ம அங்கிருந்த ஸ்டேஷன்காரன் குவிக்லி வாங்கி போயிட்டு அந்த யாரும் பண்றாரு மிஸ்கிரன்ட்ஸ் எல்லா இடத்துலயும் மிஸ்கிரன்ட்ஸ் இருக்காரு. அதை நாங்க பிடிக்கிறது நீங்க சொல்றது லொகேஷன் வேற இடத்த வேற இடத்த ஆச்சுன்னா அவரு அந்த கொஞ்சம் மிஸ்கிரன்ட்ஸ் எஸ்கேப் ஆவார். அதுதான் இப்போ சார் சொல்றது. என்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா உங்களை வாட்ஸ்அப்ல ஒன் த்ரீ நைன்ல கரெக்ட் பொசி லொகேஷன் கொடுத்தா அங்கே நம்ம ஸ்டாஃப் இல்ல லோக்கல் போலீஸ் எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டு அங்கே ಅವ್ರಿಗೆ பிடிச்சி ಅವ್ರಿಗೆ இது பண்ணலாம். அது வந்து மேடம் சொல்ல மாதிரி இங்க எல்லா பார்டர் ஸ்டேஷன் இருந்த எல்லா லாங்குவேஜ் இருக்கு. நான் கொஞ்சம் ஹிந்தியில பேசுறேன், எல்லாருக்கும் தெரிய புரியும் நினைக்கிறேன். सभी को मैं ये अवेयरनेस के बारे में बताना चाहता हूँ कि ये एक्चुअली अवेयरनेस है स्पेशली फॉर लेडीज वुमेन्स के लिए और साथ में हमारा जेंट्स ट्रैवलर्स के लिए। अभी क्या हुआ है, बहुत जगह पे लेडीज कंपार्टमेंट में चल रहा चल रहा है, उनको मालूम नहीं कि कहाँ किसको बताना है, क्या बताना है, वो नहीं चल रहा है। इसलिए ये नंबर सभी सबको अवेयरनेस करने के लिए हम लोगों ने पब्लिश कर रहा है। वन थ्री नाइन रेल मदद है, रेलवे में वन थ्री नाइन रेल मदद का हर जगह पे चल रहा है। और उसके अलावा अभी तमिलनाडु रेलवे पुलिस ने वन फाइव वन टू ये इजी याद रखने वाला नंबर है, वो भी आप रख, रख सकते हैं। और आरपीएफ हेल्पलाइन तो वन थ्री नाइन ही है। और तमिलनाडु रेलवे पुलिस व्हाट्सएप नंबर अभी इस होसूर के लिए सर ने दिखाया है nine double four two eight five seven one five two. और डायरेक्ट कंट्रोल में बोलना है तो आप double nine six two five zero zero five five double zero ऐसा नंबर है। और रेलवे प्रोटेक्शन फोर्स के लिए nine double zero three one six one seven one zero. Women's helpline, madam ने बोला अभी वुमेन्स हेल्पलाइन के लिए बोला तो अभी आपको अकेले जा रहा है, अकेले लेडीज जा रहे हैं, अकेले स्कूल स्कूल को जा रहे हैं, आगे वाला लड़का कुछ भी इशारा कर रहा है, नहीं तो आपको कुछ प्रॉब्लम दे रहा है, उसके लिए क्या करना है? तो आप तुरंत आपको मोबाइल है तो आप व्हाट्सएप कर सकते हैं, व्हाट्सएप में ले सकते हैं, नहीं तो वन जीरो नाइन वन वो महिला महिला के लिए हेल्पलाइन है, वो तुरंत वो नेक्स्ट।
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இருப்பு பாதை காவல் நிலையத்தின் சார்பாக ஆய்வாளர் சேலம் ஆய்வாளர் சிவசந்தில்குமார் நான் உங்களிடம், அதாவது பொதுமக்கள் பயணிகள் பொதுமக்கள் பிரயாணம் செய்யும் ரயில் பயணிகளிடம் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், எங்களுடைய தமிழ்நாடு இருப்பு பாதை காவல் நிலையத்தின் தலைவர் ஐயா இயக்குனர் ஐயா திரு வணி பெருமாள் அவர்கள் மற்றும் தலைவர் திரு பாபு ஐயா அவர்களின் உத்தரவுக்கு இணங்க, காவல் கண்காணிப்பாளர் திரு ஈஸ்வரன் சார் அவர்களின் ஆணைக்கு இணங்க இன்று ஒசூர் இருப்புப்பாதை காவல் நிலையத்தில் ரயில் பயன் ரயில் பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு மேலும் உது உறுதி செய்வதற்காக ஒரு விழிப்புணர்வு கூட்டம் ஏற்படுத்தப்பட்டது. மேலும் விழிப்புணர்வு கூட்டம் என்பது சொல்வது சொல்வதோடு மட்டுமல்லாமல் இது இந்த ரயில் பிரயாணிகளின் உடனுக்குடன் காவல்துறைக்கு தகவல் தெரிவிப்பதற்காக ஒரு வாட்ஸ்அப் குழு, அதாவது பெண் பயணிகள் பெண் ரயில் பயணிகள் பாதுகாப்பு குழு என்ற ஒரு குழுவை ஆரம்பித்து அது அது ஒரு வாட்ஸ்அப் நம்பர் பிரயாணிகளுக்கு வழங்கப்பட்டது. அந்த நம்பரானது nine double four two eight five seven one five two என்ற நம்பர் ஆரம்பி அந்த நம்பர் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் குறிப்பாக வந்து ஒசூர் முதல் பெங்களூர் வரை செல்லும் ரயில் பயணிகள் மற்றும் ஒசூர் முதல் சேலம் வரை செல்லும் பெண் பயணிகள் மட்டுமே இதில் ஒரு இந்த குழுவில் உறுப்பினராக இருப்பார்கள். அவர்களுக்கு பிரயாணத்தின் பொழுது ஏற்படும் சில உபாதைகள் மற்றும் சில தொந்தரவுகள் தொடர்பாக கருத்துக்கள் தெரிவிப்பதற்கும் அவருடைய புகார்களை தெரிவிப்பதற்கும் இந்த ஒரு வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது முற்றிலும் தமிழ்நாடு இருப்பு பாதை காவல் நிலையத்தின் இயக்குனர் ஐயா அவர்களின் சீரிய முயற்சியில் அவருடைய மனதில் எழுந்த ஒரு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் குழுவாகும். இதில் நாம் இந்த பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுமக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த விழிப்புணர்வானது நம்முடைய ஆர்பிஎஃப் ரயில்வே பாதுகாப்பு படையின் ஆய்வாளர் திரு சந்தோஷ் அவர்களுடன் உடனும், மேலும் ஒசூர் ரயில் நிலைய மேலாளர் மேலாளர் திருமதி மேடம் பானுமதி மேடம் அவர்களுடனும், ஒசூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மேடம் சசிகலா அவர்களுடன் உதவியோடும் நடத்தப்பட்டது. இதில் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது என்னவென்றால், குறிப்பாக பெண் பயணிகளுக்கு தெரிவிக்க வேண்டியது என்னவென்றால், தமிழ்நாடு காவல்துறை சார்பாக உங்களிடம் வேண்டுவது என்னவென்றால், நீங்கள் பிரயாணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் இடர்பாடுகள் தொடர்பாக நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம். இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பரில் தகவல் தெரிவித்தால் போதுமானது. மீண்டும் ஒரு முறை ஒரு முறை பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவெனில், வாட்ஸ்அப் நம்பரை தெரிவித்துக் கொள்கிறேன். Nine double four two eight five seven one five two இந்த நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அடுத்த ஒரு சில நிமிடங்களில் அடுத்த கா ரயில் நிலையத்திலேயே உங்களுடைய குறைகள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. என்னுடைய பெயர் சிவசெந்தில்குமார், சேலம் இருப்புப்பாதை காவல் நிலைய ஆய்வாளர். என்னுடைய எல்லையானது சேலத்திலிருந்து ஒசூர் வரை உள்ளது. ஒசூர் என்னுடைய எல்லைக்கு உட்பட்டதனால் இந்த ஒசூரில் பிரயாணம் செய்யக்கூடிய ப பயணிகளுக்கு இன்று ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வாட்ஸ்அப் குழு ஓபன் செய்யப்பட்டது.